இது ஒரு மண்டபம் போல கட்டியிருக்கிறார்கள். நான் தற்பொழுது மயிலாடுதுறை கும்பகோணத்தில் இல்லை, பூம்புகாரில் இருக்கிறேன். மயிலாடுதுறை பூம்புகாரில். இது வந்து லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம் என்று சொல்வார்கள், அதுதான் அது. கடற்கரையை நோக்கி நான் போய்கொண்டிருக்கிறேன். அங்கே கொஞ்சம் சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாம் சிமெண்டினால் பண்ணது தான் இருக்கிறது. கிட்டே போய் பார்க்க முடியும் முடியுமா தெரியவில்லை எனக்கு. கடற்கரைக்குத்தான் போய் கொண்டிருக்கிறேன். திருவெண்காடு கோயில் பார்த்துவிட்டு தற்பொழுது பூம்புகார் கடற்கரைக்கு சென்றுவிட்டு அடுத்தபடியாக சாயவனம் என்ற ஒரு பழமையான பெருமாள் கோயில் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அதை பற்றி எனக்கு முன்பு பரிது பரி இல்லை, பிரிதல் இல்லை, அதை பற்றி தெரியாது. முதல் முறையாகத்தான் இங்கே போகிறேன். கடற்கரைக்கு இங்கே பூம்புகார் கடற்கரைக்கு நான் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு மனைவியுடன் நான் சென்று வந்துள்ளேன். ஒரு மண்டபம் இருக்கும், அழகான சிலைகள் இருக்கும். அந்த மண்டபம் நான் சென்று வந்துள்ளேன், ஞாபகம் இருக்கிறது. வரும்பொழுதும் பார்த்தேன் அதை. திரும்பி போகும்பொழுது அதை வீடியோவாக எடுத்துக்கொண்டு போகப் போகிறேன். ஒரே மணல் பகுதியாகத்தான் இருக்கிறது இந்த இடம்.
இங்க வந்துட்டியா? போனாட்டி நானும் தூக்கிட்டு வரட்டு வந்து குளிச்சுட்டு போயிட்டோம் அப்படியே.
ஒரே மணல் பகுதியாக இருக்கிறது. மேலே ஏறித்தான் போக வேண்டும் கடற்கரைக்கு. படி இருந்தது, எடுத்து விட்டார்கள். அப்படித்தான் போக வேண்டும். ஓ, வந்தாகிவிட்டது, கடற்கரைக்கு வந்தாகிவிட்டது. பூம்புகார், மயிலாடுதுறை பூம்புகார் கடற்கரை. எத்தனையோ கடற்கரை பார்த்தாகிவிட்டது, அதில் இதுவும் ஒன்று. ஆ, சூப்பர், நன்றாக இருக்கிறது.
கற்களை எல்லாம் வைத்து குளிக்க முடியாமல் செய்து வைத்துள்ளார்கள். இது ஒரு பாதுகாப்பு அரண்தான். அங்கே நின்று அவர்கள் அதையெல்லாம் பார்க்கிறார்கள். குளிக்கிறவரும் ஒருவர் இருக்கிறார் அங்கே. பூம்புகார் கடற்கரை. பூம்புகார் என்றாலே நமக்கு சிலப்பதிகாரம் வர வேண்டும். அதாவது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு கோவலன் கண்ணகி அந்த வரலாறு, அது கதையல்ல, வரலாறு. அந்த வரலாறு தான் இந்த இடம்தான். அப்பொழுது கவுந்தியடிகள் என்பவர்தான் அந்த கண்ணகியை அழைத்துச் செல்வார் மதுரைக்கு. அப்போ அது சமணர்களும் பௌத்தர்களும் வாழ்ந்த காலம், சிறப்புடன் வாழ்ந்த காலம். கவுந்தியடிகள் ஒரு பௌத்தர் துறவி என்று சொல்லலாம். பௌத்தமும் சமணமும் சிறப்பாக இருந்த காலம் அது ஒன்றாம் நூற்றாண்டு என்று சொல்லலாம். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு சொல்லலாம். நான் கடற்கரைக்கு போகவில்லை, கடலுக்கு போகவில்லை. கடற்கரையில் தான் நிற்கிறேன், கடலுக்குள் போகவில்லை. ஒரே மணல் நன்றாகத்தான் இருக்கிறது. ஒரே மாடுகளும் இந்த நாய்களும் தான் நிரம்பி இருக்கிறது. ஆ, super super.
போன கொடுக்காம நீங்க போறீங்க.
செருப்பையும் போட்டுடலாம்.
இங்கே வேலைப்பாடுகள் புதியதாக புதியதாக கட்டுமானங்கள் நடந்து வருவதால் சரியான போவதற்கான பாதை இல்லை. இப்படித்தான் மணல் வழியாக செல்கிறேன். அங்கே ஒரு மண்டபம் இருக்கும். அது பெண்கள் சிலைகளை வைத்து செய்திருப்பார்கள். மிக மிக அருமையாக இருக்கும். அதை நோக்கித்தான் நான் போய்க் கொண்டிருக்கிறேன். இதோ நமக்கு தெரிகிறது ஒரு லைட் ஹவுஸ். கடற்கரை என்றாலே இது பூம்புகாரே. பூம்புகார் ஒரு துறைமுகம்தான். பூம்புகார் ஒரு துறைமுகம். அதற்கு பிறகு இங்கே நமக்கு ஒரு பெரிய நகரமே அழிந்துவிட்டது. அது எந்த நகரம் என்றால் ஞாபகத்தில் வரவில்லையே. குமரிக்கண்டம். இந்த இடமெல்லாம் குமரிக்கண்டம்தான். குமரிக்கண்டத்தில்தான் இந்த பூம்புகார் எல்லாமே இங்கேதான். அது அழிந்து போன ஒரு நகரம். இது கடற்கரை. கட அது அழிந்து விட்டது என்றால் இந்த கடல் நிலத்திற்கு வந்ததாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடல் உள்வாங்குவது என்பது பேக், கோ பேக், அதுதான். நெடு நெடுங்கல் மன்றம், தமிழ்நாடு சுற்றுலா. நமக்கு சிலப்பதிகாரம் வாசித்தாலே நமக்கு நம்முடைய பழமை என்னவென்று தெரியும். அதனுடைய காலம் பௌத்தம் சிறப்பாக இருந்த இடம். சிலப்பதிகாரத்தை எழுதியவரே இளங்கோ அடிகள். செ செங்குட்டுவன் தான் அவருடைய அண்ணனார். அங்கேதான் நடந்ததை அவர்கள் பாடல்களாக சிலப்பதிகாரத்தை எழுதினார் இளங்கோவடிகள். இதையெல்லாம் தற்பொழுது அவர்கள் கட்டி வரக்கூடிய மண்டபங்கள் தான்.
இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் முடியல. ப்ராபப்ளி வந்து ஒரு இன்னும் ஒரு ஐந்து வருடம் கழித்து வந்தால் இங்கே இதெல்லாம் ஏதாவது சாமி சிலைகள் வைத்திருப்பார்கள், இளங்கோவடிகள் சிலைகள் வைத்திருப்பார்கள். எதுவென்று எனக்கு தெரியவில்லை. பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்கிறது என்று. உள்ளே எதுவும் இல்லை. ஓ, இருக்கு, சிலைகள் இருக்கு. நீராடச் செல்லுதல், நீராடிய பின் ஆடை மாற்றுதல், இது கூந்தல் உலர்த்துதல், இதெல்லாம் நன்றாகவே இருக்கிறது. இதெல்லாம் பிற்காலத்தில் செய்தது தான், பழமை அல்ல. அதனுடைய மாடல் இதெல்லாம் அதனுடைய மாடல் தான். இங்கேயும் இருக்கிறது. பழங்கால தமிழக பெண்கள் நீராடி அலங்கரித்தல், ஆடை அணிந்த பின் அலங்காரம், திலகமிடுதல், இது போன்ற சிற்பங்கள் நாம் பார்க்க முடியும். இது மாலை அணிதல். இது ஒரு மண்டபமாக அவர்கள் வைத்துள்ளார்கள். செய்த வேலையும் சரியில்லாமல் எல்லாமே விழுந்து விட்டது. அப்படி கொஞ்சம் நகர்ந்துக்குமா, வெளியே போயிடுறேன். வெளியே போகிறதுக்கான வழி எப்படிமா? இது ஒரு மண்டபம். இங்கே அந்த பெண்களுடைய சிலைகள் மிக அற்புதமாக அவர்கள் வடித்திருப்பார்கள். கால், கை, மார்பகம் எல்லாமே. இதை நான் முப்பது வருடங்களுக்கு முன்பே வந்து பார்த்துள்ளேன், பார்த்து வியந்துள்ளேன். மிக மிக அழகாக அவர்கள் செய்துள்ளார்கள். இந்த விரல் நகங்கள் எல்லாமே நமக்கு தெரிகிறது. இதோ கொலுசு, இது கூட கொலுசு.
இங்கே ஒரு இது மண்டபம். இதை சுற்றி பூங்காக்கள் போல வைத்துள்ளார்கள். இதை நான் முன்பே வந்து பார்த்துள்ளேன். இது பூந்தோட்டம் போல அமைத்துள்ளார்கள். இந்த இடத்தை பூம்புகார் பூம்புகார் கலைக்கூடம் தனியாக இருக்கிறது. சிலப்பதிகார கூடம் தனியாக இருக்கிறது. அது மூடியிருந்தது. இது பூங்கா போல அமைத்துள்ளார்கள். நன்றாகவே இருக்கிறது. குளிர்ந்த மரங்கள் நிறைந்த இடமாக இருக்கிறது. வெயில் ரொம்ப ஜாஸ்தி. வெயில் ஜாஸ்தினால முகமே மாறிப்போச்சு எனக்கு. ம் பூம்புகார் கடற்கரைக்கு அருகாமையிலேயே இவைகள் அமைந்துள்ளது.